வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி Swift Dzire ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், டீசல் வண்டி, ஒரு சூப்பரான வண்டி சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொங்கலுக்கு முன்னாடியே வந்து வீடியோ போட்டிருப்போம் சார். பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம், இங்கே தான் லோக்கல் கஸ்டமர் தான். வண்டி வீடியோ போட்ட அன்றைக்கே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தார். லோனுக்கு போயிருந்தார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சரிங்களா. இன்றைக்கி லோன்லாம் வந்து அவர் செட்டில்மெண்ட் ஆகி இன்றைக்கி வண்டி டெலிவரி எடுத்து போகிறார். ஒரு சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு Swift Dzire. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ராணிப்பேட்டை கஸ்டமருக்கு வண்டி கொடுத்துட்டோம். சாரோடைய கமெண்ட் கேளுங்களா.
வணக்கம் சார். நான் அண்ணன் நம்பி தான் வந்தேன். நான் அவர் அவர் வீடியோ எப்பவுமே நான் ஸ்கிப் பண்ணாமல் நான் பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் எல்லாத்துக்கும் நினச்சது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பண்ணி கொடுக்குறாரு. இவர் நம்பி வரலாம். கஸ்டமர்கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே உட்காந்து பேச வச்சாரு. பேச வச்சு எனக்கு கார் எடுத்து கொடுத்துட்டாரு. நல்லா நான் நினச்சத விட கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாரு. நம்பி வரலாம், இவர் நம்பி வரலாம். திருப்தியா திருப்தியாக இருக்கு.
சார் இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல Arcot bypass, Alankar bakery, triple S காலேஜுக்கு சென்ட்ரா best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.